Hi everyone, welcome to Madurai Food Studio. இன்றைக்கி நம்ம சைவ கறி வறுவல் தான் செய்ய போகிறோம். சைவ கறி வறுவல்னால் என்ன அப்படின்னா பலாக்காய் வச்சு செய்கிறது. இப்போ மோஸ்ட்லி எல்லா கல்யாண வீடுகள்லையுமே இது ட்ரெண்ட் ஆகுது. பலாக்காய் வச்சு பிரியாணி, வறுவல், சுக்கா இந்த மாதிரி நிறைய செய்கிறாங்க. இந்த பலாக்காயில் தைராய்டை சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. இது உங்களுக்கு தெரியுமா? இது ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி உடல் வெயிட்டையும் குறைக்குது. ஸோ வீக்லி நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம சாப்பாட்டில் இந்த பலாக்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஒரு பலாக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா பிஞ்சாக எடுத்துக்கோங்க, சின்னதாக வாங்கிக்கோங்க. ரொம்ப பெருசாக வாங்கினீங்க அப்படின்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். பிஞ்சாக எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இப்போ நான் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ குக்கரில் வந்துட்டு இந்த பலாக்காய் விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு குக்கரில் 4 விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ நான் குக்கரில் வச்சுட்டு விசில் போட போகிறேன். இப்போ 4 விசிலில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் ஸ்டவ்வை. இப்போ பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு. பாருங்கள், நல்லாவே வந்துட்டு வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து வறுவல் செய்ய போகிறோம். பாருங்கள், இதை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பார்க்குறேன், வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம வறுவல் பண்ண போகிறதுனால சோம்பு சேர்த்துருக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுவலுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் வந்து 1/4 மூடி, ஒரு வரமிளகா, கொஞ்சம் சோம்பு, 5-6 பூண்டு இது சேர்த்து நல்லா நீங்கள் வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா கிரைண்ட் பண்ணதை நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். கூடவே மசாலாவுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இப்போ நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா பெப்பர் தூள் இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாமே 1/4 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். லைட்டாக தண்ணி விட்டாலே போதும், நல்லா உங்களுக்கு கிரேவி பேஸ்ட்டுக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பலாக்காயை சேர்த்துக்கிறோம். இது உங்களுக்கு பார்க்குறதுக்குமே அந்த கறியோட ஃபீலிங் வரும். அதுவும் இல்லாமல் வந்துட்டு டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சைவ பிரியர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பலாக்காய்.
பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் லாஸ்ட்டாக வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறமா நீங்கள் நல்லா கிளறி விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னாலே பலாக்காய் வந்துட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு, தயிர் சாதம், ரசம் சாதம் இது எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதோ ரெசிபிஸ் ட்ரை பண்ணணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.